கூலி வந்து இப்போ நெசவாளருக்கு நாங்கள் ஒரு சின்ன கடை ஆரம்பிச்சதுலேருந்து இவருக்கு வந்து ஒரு ஈகோ பிரச்சனையாக ஆகிடுச்சு. முதலமைச்சரை கேட்டோம் நாங்கள். முதலமைச்சர் நூல் வாங்கி கொடுக்குற நூல் எங்கே வாங்கினாரு எங்கே எங்களுக்கு தரல, எங்கே கொடுத்தாரு எங்களுக்கு தெரியல. பாண்டெக்ஸ் எம்டி எங்களுக்கு இப்போ ரெண்டரை மாதம் முன்னாடி நூல் கேட்டிருந்தோம். ஒரு வருஷமாகவே எங்களுக்கு கூலி சரியாக தர்றதில்லை. கூலி வந்து இப்போ நெசவாளருக்கு நாங்கள் ஒரு சின்ன கடை ஆரம்பிச்சதுலேருந்து இவருக்கு வந்து ஒரு ஈகோ பிரச்சனையாக ஆகிடுச்சு. பாண்டெக்ஸ் மட்டும்தான் விற்கணுன்ற மாதிரி நாங்கள் அவங்க வந்து பவர்லூம் துணியை வாங்கி விற்கிறாங்க. கைத்தறி நெசவாளர்களுக்கு எதுவும் இந்த நூல் வாங்கி தரதில்லை. இவங்க தான் தலைமை சங்கம், இவங்க தான் வாங்கி எங்களுக்கு தரணும். இவங்க கொடுக்குற நூலியை தான் நூலை தான் நாங்கள் வாங்கி தறி நெஞ்சு இவங்களுக்கே நம்ம தரோம். ஆனால் அந்த இப்போ இருக்கிற எங்கிட்ட ரெண்டு மூணு லட்ச ரூபாய் சரக்கு இருக்குது, அதையும் அவங்க வாங்கலை. இது வரலும் எங்களுக்கு கூலியும் வந்து ஒரு எட்டு லட்ச ரூபாய் மேலே பேலன்ஸ் இருக்குது. அந்த கூலி இல்லாமல் எங்கள் தறிக்காரங்களுக்கு நாங்கள் என்ன செய்வோம்? எங்களுக்கு எந்த ஒரு செய்யறதும் எங்களுக்கு இல்லை. அதே மாதிரி எந்த ஒரு சலுகையும் ஒரு செய்யறது கிடையாது. இப்போ நூல் வாங்கின கொள்முதல் பண்ணார், எங்களுக்கு நூல் இல்லாமல் இருபத்தஞ்சி முப்பது பேர் மேலே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த நூலும் இல்லாமல் இருக்கிறோம். முதலமைச்சரை கேட்டோம் நாங்கள். முதலமைச்சர் நூல் வாங்கி கொடுக்குற நூல் எங்கே வாங்கினாரு எங்கே எங்களுக்கு தரல, எங்கே கொடுத்தாரு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு இதுவரைலாம் கேட்டோம், எந்த பதிலும் கிடையாது. அதனால் எங்களுக்கு நூல் இல்லாமல் நாங்கள் இந்த இடத்துக்கு போக மாட்டோம். நூலுக்காக வெயிட் பண்ணுறோம். நூலு தான் எங்களுக்கு. நூலும் கூலியும் தடை இல்லாமல் இருக்கணும் எங்களுக்கு. கடலூம் வாங்குறதுக்காக காசு அரசாங்கத்தில் ஒதுக்குனாங்க. அதை ஒதுக்குன பணம் எங்கே போச்சுன்னு இது வரலும் தெரில. அதில் நான் கமிட்டி நம்பராகவும் என்னை போட்டிருக்காரு. இதுவரையிலும் என்னை கூட்டி எந்த ஒரு ஆலோசனையும் பண்ணதே கிடையாது. என்ன செய்யறேன்னு தெரியல.
இதை கண்டி இதை கண்டிச்சு என்ன பண்ண போறீங்க?
தொடர்ந்து இது நடக்கும். இப்போ எங்களுக்கு உரிய நடவடிக்கை அவர் எடுக்கலைன்னா இது தொடரும், தொடரும் இது அப்படி.
நாளைக்கு வந்து உக்காருவோம்.
ஓகே, போதும்.
நெசவாளர்கள் துரோகம் செய்யாதே. கொள்முதல் செய்த நூலை கொள்முதல் செய்த நூலை ஏன் எங்களுக்கு தரவில்லை? ஏன் எங்களுக்கு தரவில்லை? புதுச்சேரி முதல்வரே, புதுச்சேரி முதல்வரே, பாண்டெக்ஸ் எம்டியை உடனடியாக மாற்றிவிடு. வழங்கிடு, வழங்கிடு. நூலும் கூலியும் தடையில்லாமல் வழங்கிடு. கடல் தறி வாங்க அரசாங்கம் ஒதுக்கிய பணம் எங்கே போச்சு, எங்கே போச்சு? பாண்டெக்ஸ் எம்டிஏ உங்கள் சுய லாபத்துக்காக பவர் லூம் துணிகளை கொள்முதல் செய்து விற்காதே. அடிக்காதே, அடிக்காதே. நெசவாளர் வயிற்றில் அடிக்காதே. துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே. கன்மாபுரம் நெசவாளர்கள் துரோகம் செய்யாதே. கொள்முதல் செய்த நூலை.